Welcome to Pradeep Pandian vlog. இப்போ வந்து நம்ம பொங்கல் முன்னிட்டு அன்னை வந்து அன்னை ஃபேமிலியோட வந்து இன்னைக்கு
பேரை சொல்லுங்க.
அவர் பேரை சொல்லலைன்னு சொல்லிட்டாரு. மீசா கார்த்தி அண்ணே வந்து ஃபேமிலியோட ஒரு குலதெய்வ கோயிலுக்கு வந்தார், ராமநாதபுரத்துக்கு.
குறிச்சாத்த ஐயனார் கோயில்.
ஆமா.
ராக்காச்சி.
அதோட சேர்த்து குசி பீச்சை பார்க்க சொல்லி கொஞ்சம் குசியாக கேட்டார். அதனால இன்னைக்கு வந்து நம்ம வந்து குசி பீச்சை நோக்கி நம்ம வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள்.
இப்போ குசி பீச்சில் என்னென்ன இருக்குன்றத பார்ப்போம். இது இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் வரோம். அதனால் எப்படி இருக்குன்றத நம்மளும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறோம். நீங்களும் அது எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்க.
பார்த்து அனுபவிங்க, நீங்களும் மகிழ்ச்சியா இருங்க.
சரி, அதை பார்த்து குசியாக அனுபவிப்பீங்களா குசி பீச்சை பார்த்து?
இதே தண்ணி இதில் இருந்துச்சுன்னா இது வந்து புதை மணல், இது சிக்கிக்கிருவாங்க.
இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம காரை நிப்பாட்டிட்டு உள்ளே இறங்கி நடந்து போகிறோம். பார்த்தோன்னா செப்பல் போட்டு நடக்கிறது ரொம்ப கஷ்டம் போல், கால் உள்ளே பதியுது. அந்த அளவுக்கு மணலாக என்னன்னே மணல் தட்டு நிறைய இருக்கு.
மணல் தான் அது. மணல் திட்டு.
திட்டு. வேற என்னென்ன இங்கே போட்டிங்னா இருக்குமா?
போட்டிங் இருக்குல்ல, அந்தா
இருக்கான்னு தெரில. ஏதோ ரெண்டு கப்பல் மேலே நிற்கிது.
படகு.
படகு. காற்று தான் ரொம்ப அதிகமாக அடிக்குது.
கடற்கரைனாலே காற்று அடிக்க தான் தம்பி செய்யும்.
கடற்கரைனாலே காற்று அடிக்க தான் செய்யும். காற்று இல்லாத கடற்கரை எங்கே இருக்குன்னு கேட்குறாரு அண்ணே. என்னண்ணே?
அம்மா.
கூட்டம் பார்த்தோன்னா இன்னைக்கு தை திருநாள்ன்றனால லீவு டேஸ்ன்றனால கொஞ்சம் அதிகப்படியாக தான் இருக்காங்க. கார் நுப்பாட்டுறதுக்கே ரொம்ப உள்ளே வந்து தான் நம்ம நுப்பாட்டுற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்.
கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குது. குளிக்க அலௌடு இருக்கான்னு தெரியல. உண்டானே குளிக்க அலௌடுங்க?
குளிக்கலாம்.
குளிக்கலாம்.
என்ன குளிக்கிறதுக்கு என்ன, உடமைகளையும் உயிரையும் பாதுகாப்பாக வச்சு குளிச்சுக்கிட்டு போய்க்கிட்டு
அதாவது குளிக்கலாம், பாதுகாப்பாக குளிக்கலாம்னு அண்ணே சொல்கிறாரு. ஆனால் கிட்டத்தில் போய் பார்த்துட்டு குளிக்கலாமா இல்லை வேணாமான்றத சொல்கிறேன்.
வேணாமான்றதை முடிவு பண்ணுவோம். மது பிரியர்களுக்கு சின்ன வேண்டுகோள், இந்த மாதிரிலாம் கிளாஸுக்கு இதுகளை போட்டு உடச்சி போட்டு போனீங்கன்னா நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களே வரலாம். ஒரு வயசானவங்க காலில் குத்திச்சுன்னா ஒரு சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்குலாம் புண்ணு ஆறாது. நீங்கள் தான் தூக்கி சேக மக்கள் உங்கள் அப்பா அம்மாவை.
அண்ணே ஒரு நல்ல கருத்து சொல்லியிருக்காரு.
அதை நினச்சி
என்னென்னா குடிச்சிட்டு இப்படி போகிறதுனால யாரும் செப்பல் போடாதவங்க தெரியாமல் மிதிச்சிட்டாங்கன்னா அது கொஞ்சம் குத்தி நிறையா பழுது பார்த்துருன்ற ஒரு கவனமாக அப்படின்னா செய்யாதீங்கன்னு அண்ணன் சொல்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா லவர்ஸ் கொடையா, ரொம்ப லவர்ஸ் அம்பலான்னு சொல்லி நம்ம மீச கார்த்திகேயன் சொல்கிறாரு.
லவர்ஸ் அம்பர்லா, காதலர்கள் குடை.
இது ஏன் அப்படி சொல்றாருன்னா, இப்படி வந்தோன்னா இப்படி காயா அதில் உட்காந்துக்கலாமா?
அப்படி சல்லுன்னு
அண்ணே குடிச்சிட்டு அது ஒடிஞ்சிரும் போலண்ணே.
ஒடியாது தம்பி.
முடியாதா? நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா குடம் நல்லா போட்டிருக்காங்க. இவ்வளோ வெயில்லையுமே நம்மளுக்கு ஒரு நிழல் தருது. இங்கே வந்து நின்று காத்தும் கூடி கொஞ்சம் சில்லு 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 சில்லுன்னு இருக்கு. என்னண்ணே அந்த அளவுக்கு நல்லா காத்தடிக்குது.
ஆமாம்,
குடம் நல்லா ஒரு கேரளா ஸ்டைலில் நல்லா இருக்கு. என்னண்ணே வேற லெவல்.
ஆ வேற லெவல் தான்.
ஆமாம், சரி, இப்போ நம்ம பீச்சுக்கிட்ட வந்துட்டோம். இதுக்கப்புறம் இந்த குடையை தவிர வேறு எதுவும் பிளேஸ் இல்லை.
இந்த டவரை காமிங்க. இந்த டவரு
டவரை காட்ட சொல்கிறாரு. இந்த காட்டுறேன்.
கண்ணில் பட்டுச்சுன்னா இதாயிரும், சிக்கல் தான்.
இந்த டவர் மேலே ஏறி நிற்கிறதுக்குன்னா இதானே, இது காவலர்கள் நிற்கிறதுக்காண்டி செஞ்சு வச்சுருக்காங்க, பாதுகாப்புக்காண்டி போட்டிருக்காங்க.
ஆமாம், பாதுகாப்புக்காக தான்.
ஆனால் சில பேர் வந்து இதில் நின்றுட்டு இருக்காங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அங்கே பாருங்கள், பைக் சாகசம்னா பண்ணுறாங்க.
ம்
போய் மாட்டிக்கிச்சுன்னா என்னென்ன செய்வாங்க அந்த பயிலுக.
அப்புறம் இந்த சக்கரத்தை கழட்டி தான் தூக்கணும். வண்டியை போட்டு போக வேண்டியதான்.
அந்த பக்கம் நல்லா க்ரௌடு இருக்குது.
ம் குடிமைங்க வேலையை பார்த்தீங்களா? இங்கேயும் பாட்டிலு, பீர் பாட்டிலு. கிளாஸ் நல்லா இருக்கா? கழட்டிடுவா தம்பி.
சூப்பராகுண்ணே. வந்து கடற்கரை என்ட்ரி ஆகிட்டோம். இதுதான் கடற்கரை. நல்லா பார்த்தோம்னா மீடியமாக நல்லா வந்துட்டுருக்கு. நல்லா குளிச்சு மீடியமானது, நல்லா குளிச்சு என்ஜாய் பண்ணலாம்.
மீடியமானதுதான். பசங்க இருந்தா குளிக்கிறாங்க பாருங்க.
தண்ணியும் பார்த்தீங்கன்னா மண்டியானா இல்லை, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, தண்ணி நல்லா இருக்கு.
என்னண்ணே ஆனால் என்ன, நம்ம இன்னைக்கு குளிக்கலை, சில காரணத்தினால குளிக்கலை.
அவன் பாரு, ஒரு 2 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு திராங்க பாரு பசங்க.
ஆமாம், ரொம்ப தூரத்துலலாம் குளிச்சுட்டு இருக்காங்க அபாயகரமாக.
இங்கிட்டு வா.
ஒன்றா குளிக்கக்கூடாது, நல்லது கிடையாது. கடற்கரையிலையும் பரவாயில்ல, பசு வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஊரில் புல்லை திண்டு இது பண்ணுதுன்னு பார்த்தா இது என்னண்ணே, இது கடலுக்குள்ளே இருந்து முளைச்சி வர செடியை சாப்பிட்டு அந்த மாடு இது பண்ணிட்டு இருக்கு.
இந்த இது சரிதான்.
பரவாயில்ல.
புல்லு, இது ஒரு புல்லு.
ஆமாம்,
ஏய் சாமி, இறங்குறியா? இறக்கி விடவா? தூக்குடா, தூக்குப்பா, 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 கொண்டு போய் உள்ள விடுப்பா. கடலுக்குள்ள வந்தாச்சு. ஏய் உள்ள போப்பா. நீ குளிக்கிறியா? உள்ள தள்ளி விடவா? வேணாமா?
என்ன பிரச்சனைனா அந்த ரெண்டு சாமி குளிக்கிறதுக்கு ஒரு கூப்பிடுறாங்க, அவர் வந்து குளிக்க போக மாட்டாரு, அடிச்சு உருண்டு பிறண்டுட்டு இருக்காங்க.
ஏய் ஏய் சரி, உள்ள தூக்கி முக்குங்கப்பா.
அவர்ல தண்ணியில கண்டம் போல, தண்ணியை பார்த்து உள்ள பயப்படுறாரு.
அதான் கடற்கரை வரைக்கும் வந்துட்டு நீ குளிக்க மாட்டோம்னா அப்புறம் என்ன இருக்கு? ஏ அங்க என்னப்பா வச்சிருக்காப்ல? மணி நீ வச்சிருக்காப்லையா?
ஏ தண்ணியில எதுவும் கண்டமா?
ஏப்பா மணிகண்டம்னு கேள்விப்பட்டிருக்கேன், தண்ணி கண்டமாப்பா? அது காசா? ஏய் காசு எடுத்து கொடுப்பா பாவம். சரி, குளிக்க மாட்டோம்னு அடம் பிடிக்கிறாப்ல. அவரை குளிக்க வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணிக்கிறதுக்காக.
ஏய் உள்ள தூக்கி போடு. குளிக்கட்டும் குளிக்கட்டும். வாப்பா, ஏய் வா. வாச்சிய கழட்டு, வாச்சிய கழட்டு, வாச்சிய கழட்டு தம்பி, வாச்சிய கழட்டு.
4 பீச் போயிருக்கோம், ஒரு பீச்ல கூட இறக்கல.
இல்ல இல்ல இறக்கணும். இப்ப நீ இறக்கணும், நான் இறக்கி விடுவேன் இப்ப தூக்கி. நீ தள்ளிக்க சொல்லட்டி தூக்கி எறிகிறேன். விழுகட்டேன்.
ஒரு வழியா அவர்கிட்ட உள்ள போன் எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டாங்க. இப்போ அவரை தலைவனை தூக்கி போய் இப்போ கடல்ல போட போறாங்க.
அதென்ன நீ மாலையை போட்டுக்கிட்டு ஒரு பீச்சில் கூட இறங்கி குளிக்கலன்னா சங்கடம் இல்லையா? போப்பா, ஏய் ஓடிடாம ஓடிடாம போப்பா போப்பா போ.
நம்மால் மீச கார்த்தி அண்ணே போய் சப்போர்ட் பண்ணி நீ கடல்ல தள்ளி விட்டாரு. விழுந்துட்டாப்புல ஒரு வழியா கடல்ல. சரி,
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
எப்படியோ ஒரு பையனை வந்து தண்ணியில தள்ளி விட்டீங்க.
தண்ணி தான் எங்க கந்தமில்ல, இதுலயும் கந்தம்.
அவன் பாவம் தண்ணியை பார்த்து அலறி அடிச்சு மீன் மாதிரி துள்ளி பறக்குறியான்.
இங்க பாரு எப்படி மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க பாத்தியா தம்பி?
ஆமா, அண்ணே வந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்க பார்த்து நல்லா ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. பீச்சில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாருமே நிறைய பேர் ரொம்ப நல்லா குளிக்கிறாங்க. அதனால் நம்ம மதுரைக்கு பக்கத்துல இருக்கு. இந்த மாதிரி பீச்சில் வந்து குளிச்சு நல்லா சந்தோஷமா இருக்கணும்னா இங்கே குசி பீச்சில் வந்து குளிச்சு நீங்களும் ட்ரை பண்ணலாம். என்னண்ணே, மூணு பேர் குளிச்சு சந்தோஷமா இருக்கேன். ஆனால் அந்த பையன் மட்டும் தண்ணியை பார்த்து திரண்டு பரண்டு ஓடுறான்.
பயப்படுறான். அதனாலதான் அவனை மல்லு கட்டி தூக்கி உள்ள அமுக்குனது. இப்ப விட்டுருவோமா அதுக்காண்டி அவனை?
அடுத்தது இந்த மாதிரி எதுவும் விஷயம் நடக்குதான்னு பார்ப்போம். என்னண்ணே, வேற என்ன இருக்குன்றது இன்னும் எங்களுக்கு தெரியல.
பார்ப்போம்,
போக போக என்ன இருக்குன்ற பார்த்துடலாம்.
பார்த்துருவோம். நகையை பூரா கழட்டுமா? குளிக்க போறோம்னு சொன்ன சும்மா கொடு.
குளிக்க வந்து உங்கள்கிட்ட வந்து நகையை பூரா கலட்டுன்னு அண்ணைய வந்து இது பண்ணிட்டு இருக்காரு.
வேணாம்ன்றாகப்பா, நம்ம என்னப்பா செய்யறது? நீ குளிக்கலையா?
அக்கா, அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரா போய் நீங்க உட்காந்துருக்க பார்த்துட்டு போய் குளிப்பீங்களா?
நீ குளிக்கலையாம்மா? வேணாம்மா, குளிக்கலையா? எப்பல ஊரே இப்படி இது பண்ணுது, நீ இது பண்ணுனா நான் ஊரே குளிக்குது, நீ
இது பண்ணி வச்சுருக்கா மைக்கு வேற.
அது என்ன செய்ய போகுது?
அது வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆமா,
வீடியோ எடுக்கிறீங்களா?
நாங்க பேசுறது வேற, இது எடுக்கிறாரா? வேணாம் வேணாம்.
வேணாம்மா, உட்காந்துருக்கியா? ஒரு துண்டை போட்டு உட்காருமா தலைக்கு.
ஆஹா, எனக்கு நல்லா தான் இருக்கு.
சரிம்மா. ஆ
பார்த்தீங்களா அண்ணன் வந்து
ஆ
கத்து.
திருடன் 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 திருடன்.
பார்த்தீங்கன்னா அண்ணன் இந்த வயசுலையும் எவ்வளோ லவ் பண்ணுறாருன்னு இதில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. நகையை கழட்டி ஒன்று வந்து வேற யாரும் இல்லை, அவர் மனைவியை தான். எல்லாரும் குளிக்கிறத பார்த்துட்டு என் மனைவி மட்டும் சும்மா உட்காந்துருக்காங்களேப்பா, வாப்பா குளிக்க சொல்லுவோம்னு சொல்லி அங்கேருந்து திரும்ப ஒரு 2 கிலோமீட்டர் நடக்க சொல்லி வந்து அவங்கள சந்தோஷப்படுத்துன்றக்காண்டி இது பண்ணுறாரு.
வேணாம்ன்றாங்கல்ல
ஆனால் வேணாம்னு சொல்லிட்டாங்க. என்னண்ணே
அம்மா. வேற என்னம்மா இருக்கு? கிண்ணில் இருக்காம்மா?
இருக்கு.
அது கொடுமா.
ஐஸ் இல்லாம இருக்கு, பரவாயில்லையா?
ஐஸில் தான்மா வேணும்.
இல்ல, ஐஸ்ல வைக்கலங்க.
பிஸ்லரி.
அண்ணே, பிஸ்லரி கின்லே பிஸ்லரி கொடுத்துட்டாங்கண்ணே.
அது பாஸில் என்ன இது பிஸ்லரியா தம்பி? எல்லாமே ஒவ்வொரு எழுத்து மாதிரி இருக்குது. சரிம்மா கொடுங்கம்மா.
என்ன கூல்ட்ரிங்க்ஸ் வேணும்?
அதாவதும்மா 1 ரூபா 2 ரூபா கூட இருந்தாலும் இப்படி அந்த மாதிரி கொடுக்கணும். கம்பெனி இது.
நான் இல்லைன்னு சொல்ல, இதை வந்து நார்மலா ஐஸ்ல வச்சு யாரும் கேட்க மாட்டாங்க.
ஐஸில் வச்சுருக்கணும்ல.
சும்மா ஐஸ் இல்லாம கேட்கறேன்.
இது வந்து லோக்கல். இது குடித்தா உடனே சளி பிடிக்கும் எங்களுக்கு. ஏதாச்சும் கலர் கொடுங்க, நல்ல கலராக கொடுங்க.
என்ன கலர் நீங்களே சொல்லுங்க தம்பி.
வாங்கண்ணே.
பாப்பா
இந்த
தரையா
எனக்கு அந்த ப்ளூ கலர் குண்டு கோழி கொடுங்க, வாங்கிக்குவோம் கொடுப்போம்.
அவர் கொடுங்க. எனக்கு ஒரு இந்த செவனப் கொடுங்கம்மா. செவனப் வாங்கிக்குவோம்.
ம் அக்கா, அது ஓப்பனர் எப்படி இப்படியே பண்ணிடலாமா?
அந்த பெருசு. ஆ எவ்வளோப்பா மொத்தம்?
கையில் இல்லை
அதெல்லாம் நான் இது தரேன்.
அம்மா எவ்வளோ?
வர்றேன் வர்றேன் வர்றேன்.
ஆ அவங்கள்ட்டையும் பேட்டி கேட்போம், என்ன வியாபாரம்லாம் எப்படிம்மா இருக்குது உங்களுக்கு?
கையில் அமுக்க முடியல. அதெல்லாம் வேணாம்
3 லேசம் 6 ரூபாயா?
ஆ வியாபாரங்கள்லாம் உங்களுக்கு எப்படிம்மா இருக்குது?
அக்கா, அது மட்டும் ஓப்பன்.
பரவாயில்லாமல் இருக்கா?
இந்த 3 நாளைக்கு தயா கொடுத்தேன். அதுக்கப்புறம்
சரிம்மா. ஏன்னா உங்களுடைய இதெல்லாம் நாங்கள் எழுதணும்லம்மா, அதுக்கு தான்மா.
அதாவது லீவ் சீசன் மட்டும் தான்.
வேற என்ன? எவ்வளோம்மா?
கடல் கரையில் அப்படி ஒரு கோழி சோடா குடிக்கிறது வேறு லெவல் ஃபீல்.
மெதுவா மெதுவா.
நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதோட பேர் வந்து கொம்பனா.
கடலோரம் வாங்கிய
அன்னை வந்து இங்கே வந்து அவரை வந்து டியூட்டி கொடுத்துருக்காங்க ஃபேமிலி.
எனக்கு டியூட்டி தான். இந்தா ஒரு மிரண்டா, ஒரு செவனப்பு,
கலர்னா மிரண்டா செவனப்பு தண்ணியை பார்த்துட்டு அவர் வந்து வேறு எதுவும் சாப்பிட போகிறாருன்னு நினச்சிடாதீங்க.
ஒரு லோக்கல் பாஸ்லேரி. பிஸ்லேரி கேட்டேன், அக்கா வந்து பாஸ்லேரி கொடுத்துட்டாங்க. எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
140
எப்படி 60 சொன்னீங்க மொத,
45 45 20 30.
அது 30ஆ? இந்தாங்க.
அண்ணே அப்படின்னா சொல்ல மாட்டாங்கண்ணே, கொடுங்கண்ணே.
நான் காசு தம்பி கேட்டு கொடுக்கணும். அவங்களையும் பாதிக்கக்கூடாது, நம்மளையும் பாதிக்கக்கூடாது. என்னம்மா
சரிண்ணே சார், நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீங்க எப்பயும், அவங்க பாதிக்காமல் இருந்துருங்க.
பார்த்தீங்களா? ஏம்மா இவ்வளோ வாங்கியிருக்கான், அப்படியே எடுப்பா, என்ன எடுப்பா, இவ்வளோ வாங்கியிருக்கான், ஒரு குண்டு சோடா ஃப்ரீ பீஸ்.
ஆ சரி, அவரை காமிக்க ரொம்ப போகிறான் போடுறாரு.
நாங்கள் தான் போய் சூப்பர் மார்க்கெட் போய் கேட்குறோம். எங்களுக்கு ஒரு டீயை வாங்கி தராங்க. எக்ஸ்ட்ரா 2 ரூபா பேமெண்ட் தான் பண்ணி
இல்லைம்மா இல்லைம்மா,
அங்கன்னா வந்து ஒரு ரூபா கூட வாய் பேசாமல் ஒன்றும் கேட்காம போயிடுறீங்க. இப்படி கடைகளில் வந்து
140 ரூபாய்க்கு.
அங்கேனா வாய் பேசாம
அம்மா
இங்கே வந்து
பேசிட்டு
140 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேம்மா, ஒரு குண்டு சோடா ஓசி கொடுக்கக்கூடாதாம்மா?
மட்டும் இப்படி
எனக்கு எவனும் ஓசி தான்.
குண்டு கூடி ஓசியாக கொடுக்க முடியாது,
இங்கே ஏப்பா விளையாடுறதுக்குள்ள இந்த கோழி குண்டு கூட கொடுக்க மாட்டாங்க போலையப்பா இங்கெல்லாம்.
வாய்ப்பு இல்லைண்ணே. அவங்களுக்கு கிடைக்கிறதே ஒரு ரூபா 2 ரூபா.
பரவாயில்ல அம்மா, வாழ்த்துக்கள்மா. இங்கே நீங்கள் கொடுக்குறீங்க பாருங்க, தண்ணி தாகத்தை எங்களுக்கு நிறைவேற்றுறீங்க பாருங்களேன், அதே பெரியது உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியம்.
இப்போ வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வனத்துறை நல சூழல் அங்காடின்னு சொல்லி பீச்சில் வந்து ஒரு கடை வச்சுருக்காங்க.
இது தம்பி கிராமத்து மக்களாக அது பண்ணுறது.
அது உள்ளே வந்து என்னென்ன இருக்குன்றதான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மீச கார்த்தி அண்ணே உள்ளே போய் உட்காந்துட்டாரு. உள்ளே என்னென்ன விலைக்கு விற்கிறாங்கன்றதை இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ணன் எடுத்த தலைவர் தொப்பியில் தான் கண்ணா இருக்காரு.
இந்த கேப்பு புரட்சி தலைவருடைய கேப்பு இது.
போட்டு பாருங்கண்ணே, படகோட்டியில் வர எம்ஜிஆர் மாதிரியே இருக்கீனே, சூப்பர்ண்ணே.
கிளாஸ் போட்டு பார்ப்போம். கிளாஸ் போட்டால் உழைப்பாளி ரஜினின்னு சொல்லுவீங்களா?
கண்ணாடி வேறையா அண்ணே? அதை நான் சொல்ல மாட்டோம்ண்ணே.
ஆ சரி, 75.
ரஜினி மாதிரி நான் இல்லை.
ஆ ஓகே. சரி தம்பி, வேற வைங்க, இதையும் வைங்க.
20.
வேற என்ன தம்பி இருக்கு? அது என்ன தம்பி பொன்னாடை என்ன வச்சுருக்கீங்க? அதிகாரி வந்தாங்களாவா?
அது உங்களுக்கு இல்லை, அதிகாரிகளுக்கு.
அம்மனும் அதிகாரி தானே.
அது அவருக்கு தெரியாதுல்ல.
இந்த கூடை எவ்வளோ தம்பி?
இது 125.
பரவாயில்ல தம்பி. பொக்கேக்கு இதை தான் பயன்படுத்துகிறாங்க.
125 ரூபாய்க்கு ஒரு நல்ல புக்கே கூட.
பொக்கேக்கு இதை தான் தம்பி பயன்படுத்துகிறாங்க.
நம்மனா இந்த சென்னையில் வாங்கினா எவ்வளோன்னு சொல்லுவாங்க,
1300 ரூபா இதோட வச்சு ரெண்டு பழத்தை வச்சு இதை அன்னைக்கு தமிழ் மகன் ஹுசேனை போய் பார்க்குறதுக்கு வாங்கலையா?
போட்டு. ஆமாம், பில்லை போட்டு முடிச்சிடுவாங்க.
ம்.
இப்போ இங்கே குசி பீச்சுக்கு வந்தோம்னா இப்போ இங்கே வந்து இந்த வனத்துறையால் உள்ளவங்க அடிக்கடிக்கு வந்து இந்த மாதிரி பொருள்லாம் பார்த்து நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம்.
அது என்ன தம்பி செட்டு? இது தம்பி
எல்லாமே நல்லா கம்மி விலையில தான் இருக்குது. என்ன இது?
பத்தி ஸ்டாண்ட் தான். இது எவ்வளோ வச்சிடலாம்?
நல்லா இருக்கேனே, வச்சுக்கங்கண்ணே.
20 ரூபா.
20 ரூபாயா?
சங்கிலியே பத்தி ஸ்டாண்டு வச்சுருக்காங்க, பார்க்கவே நல்லாயிருக்கு.
வேற எடுங்க பார்ப்போம். இந்த ஓட்டை இது இல்லாமல்
இது வேணாமா?
இந்த வாரேன். அந்த இருக்குல்ல.
இது நல்லாயிருக்கு, நிறையா ஓட்டம் இருக்குது.
இந்தாங்க, இன்னொன்று கொடுங்க. ஏன் உனக்கு வாங்கிக்க.
ஏன்னா எனக்கு வேணாம், நான் ஒரு சாமி கும்பிட மாட்டேன்ல.
ஆ சரி சரி.
இது சங்கில் ஏதோ வச்சுருக்காரு.
இது
இந்த இங்கே ஏதோ சங்கில். இது என்ன தம்பி?
இது வந்து இது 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 பேனா, அது ஆ பென் ஸ்டாலு. ஆ இது எவ்வளோ தம்பி?
சூப்பராக இருக்கே.
இது வந்து 38 ரூபா.
வந்து பேனா அதனா வைக்கிறது மாதிரி ரெடி பண்ணியிருக்காரு.
ம்
இது எவ்வளோ? 38 ரூபாயா?
ம் வேணுமா எடுத்துக்கோங்க.
சரி, இது ஒன்று எனக்கு வாங்கிக்கோங்க.
ஆ
வேறு என்னண்ணே? நிறையா கடையில் இருக்க எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
வாங்கியாச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு அந்த இது விட மாட்டோம்ல.
அது விட மாட்டுதா?
இது என்னடி சொல்லலாம்?
அது கிளிப்பு.
சரி, நான் 2 கிளிப்
இன்னொரு கிளிப் இதே மாதிரி இன்னொன்று
இதே மாதிரி.
வாங்கிக்கிறேன்.
ம்
தம்பி, எனக்கு அதில் ஒரு 2 கிளிப்பு கொடுங்க.
இதே மாதிரி எடு. இப்போ வீடுகள்லேருந்து வந்தாலுங்கன்னா மாற்றி வாங்குவாங்கல்ல எனக்கு.
ஆமாம், இதில் ஒன்று கொடுங்க, இந்த அதில் ஒரு 2 கொடுங்க, எனக்கு ஒரு 3 கொடுங்க, எனக்கு இன்னொன்று கொடுங்க.
இன்னொன்று குடியாது.
இப்போ வந்து நம்ம அந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் வெளியில் வரோம். ஆளுக்கு ஒரு உலகம் சுற்று வாலிபன் மாதிரி இந்த கடலை சுற்றுறதுக்காண்டி இந்த தொப்பியை மாட்டிட்டு இப்போ கடலுக்கு போகிறோம்.
உலகம் சுற்று வாலிபன் தொப்பி. ஆ தம்பி கண்ணாடி வச்சிட்டேன்பா.
நான் கடலுக்கு போகிறோம். எங்கே போகிறோம்? இன்னும் கண்ணாடியை மறந்து வச்சுட்டாங்க.
கண்ணாடி இருக்கு,
ஞாபகம் ரொம்ப ஜாஸ்தி, வயசாகிட்டாலே அப்படி தான் இருக்கு. அப்படிங்க மறக்காம எடுத்துருங்கண்ணே.
கூலிங் கிளாஸ் வச்சு
வயசானாலும் கொஞ்சம் ஞாபகம் மருதி ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு உங்களுக்கு.
இல்லை பையில வச்சிருக்கேன். சாரி, பேண்ட் பையில.
பையில வச்சுருக்கீங்களா? அவரை பார்த்தீங்களா சட்டையை?
சாரி,
பைக்குள்ள கண்ணாடியை வச்சுட்டு போய் கடைக்கார்ட்ட போய் என் கண்ணாடியை காட்டுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த அரியமான் கடற்கரை போர்டு எடுங்க அப்படியே. எங்களுக்கு ஐயோ அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா காட்டு மிராண்டியான்னு நினைப்பாங்க. ஏன் தம்பி
ஆமாம்,
இங்கே பார்த்த மாதிரி இருக்கானே.
யாரு?
தக்கன் சிவராசன் இங்கே உட்காந்துருக்கோம்.
இப்போ வந்து kusibeach vlog வந்து நிறைவு பெற்றது. இதில் வந்து பார்த்தோன்னா சுற்றி சுற்றி பார்த்தாலும் குளிக்கலாம். இந்த மாதிரி இப்போ நம்ம வாங்கியிருக்க மாதிரி திங்ஸ் வாங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு வனத்துறை வந்து ஒரு கடை போட்டிருக்கு.
மற்ற இடங்களை காட்டில் இங்கே நல்லா இருக்குது.
ஸ்நாக்ஸ் வந்து முன்னாடி பார்த்தோன்னா அந்த நம்ம குடித்த மாதிரி கோலி சோடா, கூல் ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி கடைகள்.
பனங்கிழங்கு
அதுபோக பனங்கிழங்கு, மிளகா பஜ்ஜி அந்த மாதிரி போட்டிருக்காங்க.
இயற்கையாக சாப்பிட்னா பனங்கிழங்கு வாங்கி சாப்பிடலாம். வேற வந்து சொல்கிற மாதிரி இல்லை இங்கே ஒன்றும்.
ஆமாம், நம்ம எண்ணெய் பொருள் சாப்பிட வேணாம்னு சொல்லி நம்ம மிளகா பஜ்ஜி கடைக்கு போகல. இப்போ நம்ம வந்து குசி பீச் vlog வந்து முடிஞ்சுச்சு. இன்றைக்கி வந்து காமெடியாக இல்லாட்டினாலும் ஓரளவுக்கு பீச்சை உங்களுக்கு காமிச்சிருக்கோம்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
பிரயோஜனமான ஒரு சில இதுகளை நம்ம வந்து தெரிஞ்சிருக்காங்க.
மீண்டும் அடுத்த vlogல சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Pradeep Pandian. Bye bye.
பாய்.
வாங்க போவோம்.